சத்யாவில் நடிக்கும்போது வயசு வேறு, இப்போ ரசவாதியில் நடிக்கும்போது வேறு வயசு. பட் rasavathi படத்தில் வந்து ஒரு மெட்டமார்பிசிஸ் சொல்லுவாங்க, ஒரு அல்கமிஸ்ட்னு சொல்லலாம். ஏன்னா நேச்சுரல் சயின்ஸ் அண்ட் சோஷியல் சயின்ஸ்னு ரெண்டு இருக்குது எனக்கு தெரிஞ்சு. நேச்சுரல் சயின்ஸில் வந்து ஒரு அயனை வந்து மெர்க்குரியோட பம்பாட் பண்ணிங்கன்னா அது கோல்டாக மாறும். அது பேர் தான் அல்கமிஸ்ட்டு, அல்கெமி ராதர். அது பண்ணுறவங்க தான் அல்கமிஸ்ட்டு. சோஷியல் சயின்ஸில் வந்து ஒரு இன்சிடென்ட்லேயோ ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்லேயோ ஒரு மெட்டமார்பிசிஸ் நடந்து ஆளே வேறு மாதிரி மாறுறது தான் rasavathi. இந்த மாதிரி ஒரு விஷயத்தை வந்து சோஷியல் சயின்ஸில் வந்து இந்த டைட்டில் வந்து நான் நிறைய டெக்ஸ்டில் படிச்சிருக்கேன். பட்டு தமிழ் சினிமாவில் இந்த மாதிரி ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் டிரான்ஸ்ஃபர்மேட்டிவ் ஒரு விஷயம் வந்து ஒரு சோஷியல் சயின்ஸில் ஒரு ஹியூமன் பீயிங்கிட்ட நடக்கிற ஒரு விஷயத்தை வந்து பிரமாதமான டைட்டில் வச்சுருக்காரு sir. It's a fantastic title sir. மற்றபடி எனக்கும் சாந்தகுமார் சாருக்கு நிறைய இருக்குது. நான் வந்து மௌனகுரு எல்லோரும் பார்த்துருப்பீங்க, நானும் பார்த்துருக்கேன். அவரை பார்த்துட்டு ஃபிலிம் ஃபெஸ்டிவல் நிறைய நான் போவேன். அப்போ ஒரு இன்சிடெண்ட்டில் அவரை பார்க்கும்போது, என்ன சார் மௌனகுருவில் அப்படியே இருட்டுறையில் அப்படியே இழுத்துட்டு போயிட்டீங்க அப்படின்னு. அந்த அளவுக்கான ஒரு ஸ்க்ரீன் ப்ளே, அந்த அந்த அளவுக்கான ஒரு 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 டைரக்டோரியல் வந்து ஸ்க்ரீன் ப்ளேயில் வந்து பார்த்துட்டு நான் ஆடி போயிட்டாங்க. அதுலேருந்து ரெகுலராக வந்து இவரை எப்படியாவது காக்கா பிடிச்சி மடக்கி எப்படியாவது இவர் படத்தில் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லி நானும் முயற்சி முயற்சி பண்ணி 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 ரொம்ப வருஷமாக வந்து இவரை பார்த்துட்டே இருந்து திடீர்னு ஒரு நாள் மகாமுனியில் வந்து கூப்பிட்டு அனுப்பிச்சார். அதுவும் சிவா பிரகாஷ் அவர் தான் அவர் தான் கேஸ்டிங் டைரக்டர். அவர் சொல்லியிருக்கார் போல இருக்கு, ஆமாம் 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 சுந்தர் கூப்பிடு சுந்தர் கூப்பிடு அப்படின்னு இருக்காரு. ஸோ அப்படி தான் நான் மகாமுனியில் போனேன். எனக்கு வெரி இம்பார்ட்டன்ட் ரோல் கொடுத்தாரு. அவர் வந்து நடிக்கும்போது எப்படின்னா ஆக்டர் எப்படி ஹேண்டில் பண்ணுவார் அப்படின்னா என்கிட்ட ஒரு டெஃபினேஷன் சொன்னார், மஞ்ச விரட்டு அப்படின்னாரு. மஞ்ச விரட்டுனா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, காளையை வந்து கயிறில் கட்டி போடுவாங்க, அது அவ்வளோ தூரம் போயிட்டு போயிட்டு வரும், அவ்வளோதான். அந்த கயிறு என்ன லென்த் இருக்கோ அது வரைக்கும் போகும். அந்த அளவுக்கு ஒரு ஒரு லீவரேஜ் கொடுப்பார் ஒரு ஆக்டருக்கு. அந்த மாதிரி ஒரு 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 ஆக்டருக்கு ஸ்பேஸ் கொடுக்கறதுன்றது வெரி இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம். அந்த அந்த மாதிரி ஒரு கயிறு வந்து எனக்கு கொடுத்தாரு, கொஞ்சம் லென்த்தியான கயிறு கொடுத்தாரு எனக்கு. கொடுத்துட்டு வந்து நீங்கள் பண்ணு அப்படின்னு சொல்லி பண்ணும்போது வந்து நான்லாம் பண்ணிகிட்டு இருந்தேன். அது நான் இன்ஸ்டியூட்டில் படிச்சதுனால தேட்டரில் எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறதுனால நான் சில இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் இம்ப்ரவைஸ் பண்ணி நான் பண்ணுவேன். அதெல்லாம் வந்து அப்ரிஷியேட்டும் பண்ணுவார். ஏதாவது முன்ன பின்ன இருந்ததுன்னா நேராக பக்கத்தில் வருவார். பக்கத்தில் வந்துட்டு கொஞ்சம் அப்படி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு போவார். இவ்வளோ தான் சொல்லுவார். அங்கேருந்து மைக்லேருந்து கத்துறது, கூப்பிட்றது, என்னையா நடிக்கிற அப்படிலாம் அந்த மாதிரிலாம் ஒரு ஒரு சத்தமும் இருக்காது. நேராக பக்கத்தில் வந்து அதை சொல்லுவார். அது ஸோ rasavathi வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் ஃபிலிம் என்னை பொறுத்த வரைக்கும். ஏன்னா சோஷியலி ரெலவெண்ட் ஃபில்மாக இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். நான் ஃபுல்லாக படத்தை பார்க்கல, பட்டு ஸ்கிரிப்ட் முடிச்சுட்டு என்கிட்ட கூப்பிட்டார். ஏன்னா நானும் எடிட்டர் சொன்ன மாதிரி எங்கிட்டயும் நல்லா பேசுவார், ஒரு ஒன் ஹவர் பேசுவார். நிறைய பைக்கை பற்றி பேசுவோம், ஃபிலாசபி பற்றி பேசுவோம், நிறைய வந்து is not is is a great creator. ஏன்னா பைக்கில் போகும்போது ஒரு கான்டம்ப்ளேட்டிவ்னஸ்ஸு, ஒரு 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 திங்கிங் பேட்டர்னு, ஒரு லோன்லினஸ்ஸு எல்லாமே வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண ஒரு ஒரு டைரக்டர். இது வந்து நம்ம பல நிறைய எக்ஸாம்பிள் நம்ம கொடுக்கலாம். பட் இந்த இந்தியன் கான்டெக்ஸ்டில், சவுத் இந்தியன் கான்டெக்ஸ்டில் இந்த மாதிரி ஒரு டைரக்டர் வந்து இருக்காருன்றது ஒரு ரேரிட்டி தான் அது. அது வந்து மிஸ்டர் சாந்தகுமார் தான். என்ன சொல்ல வரேன்னா, எனக்கு ஸ்கிரிப்ட் முடிச்சு என்னை கூப்பிட்டு இது வந்து ஒரு ஒரு ரோல் இருக்குது, நீங்கள் பண்ணணும்னாரு. என்ன சார் இப்படிலாம் சொல்கிறீங்க, நீங்கள் கூப்பிட்டா ஓடி வந்துடும் நான் பண்ணிவிடுவேன் அப்படின்னு. இல்லை இல்லை, இது அறத்தை பற்றி பேசணுன்னாரு. ஓ, அறத்தை பற்றி பேசணும், நான் அந்த மாதிரி இது மாதிரி சைலண்ட் ஆகிட்டேன். ஸோ அறம்னா உங்களுக்கு நான் சொல்ல தேவையில்லை. அந்த மாதிரி ஒரு ஒரு காந்தியன் ஐடியாலஜி, ஒரு ஒரு அறம், ஒரு மாரல்லு, ஒரு எத்திக்ஸு, இதெல்லாம் வச்சு வந்து உங்கள் கேரக்டரை வந்து நீங்கள் பேசணும் கிளைமேக்ஸில் அப்படின்னாரு. ஆஹா, நமக்கு லட்டு மாதிரி கிடச்சிதுடா இந்த மாதிரி ஒரு வாழ்க்கை. ஏன்னா நான் வந்து I am fan of Gandhian ideology and அறம், எத்திக்ஸு, மாரல்லாம் எனக்கு கொஞ்சம் உண்டு. இதை வந்து எங்கடா சினிமாவில் வந்து என்னால் ஆஸ் அன் ஆக்டராக போர்ட்ரே பண்ண முடியும்னு நினைக்கும் பொழுது சாந்தகுமார் வந்து எனக்கு rasavathi யில் வந்து எனக்கு சான்ஸ் கொடுத்தாரு. ஸோ rasavathi ன்ற டைட்டிலை பற்றி ஏற்கனவே எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். ஸோ இந்த கேரக்டர் வந்து என்ன பண்ணுதுன்றது நான் வந்து ரொம்ப சொல்ல தேவையில்லை, நீங்கள் ஸ்க்ரீனில் பாருங்கள். அது thank you Santhakumar for that அறம் பேசுகிற ரோல் கொடுத்ததுக்கு ரொம்ப thanks. அதுக்கப்புறம் Arjun Das, he has got a fantastic voice. Yeah, as an actor வந்து ஒரு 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 வாய்ஸ் மாடுலேஷனில் வந்து பேசுகிறதுக்கு வந்து I think he has got a fantastic voice. And even Tania madam அவங்களோட ஒர்க் பண்ணேன், ரேஷ்மா அவங்களோட நான் ஒர்க் பண்ணல சீக்வன்ஸில். And Sujith is a fantastic actor. ஏன்னா அவர் வந்து என்எஸ்டி ஸ்டூடெண்ட்டு. என்எஸ்டி ஸ்டூடெண்ட்னா நானும் தியேட்டரில் ஒர்க் பண்ணியிருக்கேன். அவர்கிட்ட நான் ஃப்ரீயாக இருக்கும்போது நாங்கள்லாம் பேசுவோம். பேசும்போது பார்த்தீங்கன்னா வெரி ஒரு how to get into the character or how to get into the mood, அந்த மாதிரி விஷயத்தெல்லாம் பற்றி நாங்கள் பேசிகிட்டு இருப்போம். அது மாதிரி I think இந்த ஸ்னீக் பீக்கில் நான் பார்த்தேன், ரொம்ப இன்டென்ஸாக இருந்தது அந்த sequence. Super, well done Sujith. அதுக்கப்புறம் டேரக்டரை பற்றி திருப்பி ஒன்று நான் சொல்லி ஆகணும். என்னென்னா நிறைய கிளாசிக்ஸ்லாம் நான் பார்த்துருக்கேன். அதில் வந்து ஹிச்காக் வந்து எல்லா படத்துலையும் ஒரு சீனில் வந்துட்டு போவார். அது மாதிரி சாந்தகுமார் இந்த படத்தில் வந்து ஒரு சினிமாட்டோகிராஃபரை வந்து பின்னாடி அதுவும் முதுகு தெரிகிற மாதிரி வச்சு ஒரு ஷாட்டில் வந்துருக்காரு. I think Hitchcockian influence இருக்குன்னு நினைக்கிறேன் அவருக்கு. அதை வந்து நான் சபையில் சொல்லணும்னு நினைக்கிறேன். அப்புறம் பிரேம அவரோட ப்ரொடக்ஷனு வெரி நைஸ் ஜென்டில்மேன்னு.